நலமுலை நாயகி உடல் உறையும் மருதவாணரின் திருவிடைமருதூர் சுற்றிலும் ஏழு ஸ்தலங்களை உடையதால் மகாலிங்க ஸ்தலம் இதுவே ஆகும்.
விநாயகர் உரையோ திருவலஞ்சூழி முருகன் உரையோ சுவாமி மலை பைரவர் உரையோ சீர்காழி சண்டேஸ்வரரின் திருச்சேய்ஞலூர்.
நவகிரக நாயகனின் சூரியனார் கோயில் தட்சிணாமூர்த்தியின் திரு ஆலங்குடி தில்லை சிதம்பரத்தில் நடேசமூர்த்தி ஏழு ஸ்தலமும் சுற்றியே உள்ளன.
பட்டினத்தாருக்கு மருதவாணன் என்னோ பிள்ளையாய் பெருமான் பிறந்த ஸ்தலம் காதற்ற ஊசியோ வாராது கடை வழி என்பதை பட்டினத்தார் உணர்ந்த ஸ்தலம்.
மறைந்த பிள்ளையால் துறவு பூண்டு மாபெரும் செல்வத்தை துறந்தாரடிகள். மருதூர் சிதம்பரம் கழுமலம் ஒற்றியூர் ஏகம்பம் மேலே பல திருமுறை பாடினார்.
தாய்க்கு ஈம சடங்குகள் செய்தார். பச்சை வாழை மட்டை பற்றி எரிந்ததே வாழ்வின் நிலையாமை பற்றிய தத்துவம் வாழும் மாந்தர்க்கு பாடி உள்ளாரே.